Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஆனால் ஐயா சிறு வயதிலிருந்தே வெண்துகிலால் தன்னுடைய சிகையை தலையை முழுமையாக மூடி இருந்தாரா என்று கேட்டால் ஐயாவுடைய அருட்பாவில் எந்த குறிப்பும் கிடைக்கவில்லை. அப்போ பெருமானாருடைய அம்மா 35 வயதில் இறந்து விடுகிறார். இறந்ததற்கு பிறகுதான் வள்ளல் பெருமானார் வெண்துகிலால் துணியால் தலையை மூடிக்கொண்டார் என்று வள்ளல் பெருமானாருடைய அன்பர் ஒருவர் எழுதிய பாடல் நமக்கு கிடைச்சிருக்கு. பெருமானார் அதிகமாக நீளமாக முடியை வைத்திருந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பு உண்டு. தத்துவங்களை ஜெயிப்பதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் யுத்தத்தின் அறிகுறியாக அணிய வேண்டியது காவி. தத்துவங்களை ஜெயித்தவர்கள் அடைய வேண்டியது வெள்ளையாடை அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வீட்டில் படுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் தரையில் படுக்க விட மாட்டாங்க. படுத்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் பூமி அந்த உஷ்ணத்தை கிரகிச்சுக்கிறோம். அதே போல் சட்டை போடாமல் வெளியில் நடந்து போகாதப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மார்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எல்லாம் இதனாலெல்லாம் தேகம் நஷ்டம் ஏற்படும். மற்ற நிறங்கள் எல்லாமே அதை சேர்த்து சேர்த்து உருவாக்குற நிறங்கள் தான். அதனால ஐயா அது 7 நிறம் 6 நிறம் கொடுத்துட்டு 7வது நிறத்தில் மொத்தத்தையும் கலந்துடுறார். 7 நிறங்களையும் கலந்து கொடுக்குறார். ஆனால் அந்த நிறங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நாம் சன்மார்க்க சொற்பொழிவாளர் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய கேள்விகளுக்கு அவரிடமிருந்து பதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, எப்போதும் ஐயாவை நம்ம பார்க்கிற போது அவருடைய தோற்றம் அப்படிங்கிறது ஒரு வெண்மையான ஒரு துணி அவரை சுற்றி அவர் எப்போதுமே போர்த்தி இருக்கிற மாதிரி தான் நாங்கள் படங்கள்லாம் பார்க்குறோம். அவருடைய உருவப்படங்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அவர் சின்ன வயதுல இருந்து இப்படி தான் இருந்தாரா, அல்லது அது ஏதாவது ஒரு பருவ வயதுக்கு அப்புறமா ஏற்பட்ட மாற்றமா? அவருடைய வாழ்க்கை குறிப்பில் என்ன மாதிரியாக இந்த விஷயம் எல்லாம் சொல்லப்படுது?
ஐயா பெருமானாருடைய உருவம் அப்படின்னாலே எல்லாருமே ஐயா கையை கட்டியிருப்பார், ஒரு வெண்துகிலால் முழுமையாக மூடியிருப்பார். இப்படித்தான் ஐயாவுடைய திருவுருவப்படங்கள் எல்லாமே. ஆனால் ஐயா சிறு வயதிலிருந்தே வெண்துகிலால் தன்னுடைய சிகையை தலையை முழுமையாக மூடியிருந்தாரா என்று கேட்டால் ஐயாவுடைய அருட்பாவில் எந்த குறிப்பும் கிடைக்கவில்லை. ஆனால் பெருமானார் சென்னையில் இருக்கிறார். பெருமானாருடைய 35வது வயதில் பெருமானாருடைய அம்மா, வள்ளல் பெருமானாருடைய அம்மா சின்னம்மையார் இறந்து விடுகிறார். அவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் பெருமானார் சென்னையிலிருந்தே வந்து சிதம்பரம் போகிறார். முதல்ல பெருமானார் வந்து வடலூர் போகணுங்கிறதுக்காகவே போகலை. அவர் தமையனாரை கூட்டிக் கொண்டு முதலில் கருங்குழி சிதம்பரம் போகிறார். அதன் பிறகு கருங்குழி போகிறார். அப்போது பெருமானாருடைய அம்மா 35 வயதில் இறந்து விடுகிறார். இறந்ததற்கு பிறகுதான் வள்ளல் பெருமானார் வெண் துகிலால் துணியால் தலையை மூடிக்கொண்டார் என்று வள்ளல் பெருமானாருடைய அன்பர் ஒருவர் எழுதிய பாடல் நமக்கு கிடைச்சிருக்கு. வள்ளல் பெருமானாருடைய மிக தீவிரமான அன்பர் அடியார், பெருமானை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு அடியார். அவர் அதில் எழுதுறார். அந்த பாடல் எப்படி சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருளுரு கொண்ட ஒரு வடிவு சிவயோகி வடிவான நின் அரிய முடிமேல் அங்கே வளர்ந்த சிகை மூன்று பிரிவு உள்ளே நின் அரிய தாய் சின்னம்மைதான் அருள் சிவனடி சேர்ந்த பின்னர் ஒரு சிகை கொண்டு அரிய வெண்துகில் மேற்கொளி அருட்பாதம் ஏற்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது அந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, அருளுருவு கொண்ட பெருமானார் புகழ்றார், அருளுருவு கொண்ட ஒரு வடிவு, அதுதான் சிவயோகி வடிவு. நின் அரிய முடிமேல் அங்கே வளர்ந்த சிகை, அங்கே முடி வளர்ந்திருக்குது பெருமானாருக்கு. பெருமானாரை பற்றி இரண்டு குறிப்புகள் இருக்கு. பெருமானாருக்கு சாதாரணமாக முடி இருந்தது என்றும், பெருமானார் அதிகமாக நீளமாக முடியை வைத்திருந்தார் அப்படின்னு ஒரு குறிப்பு உண்டு. அதுவும் நிறைய பேர் சொல்றாங்க. அங்கே வளர்ந்த சிகை மூன்று பிரிவு உள்ளே நின் அரிய தாய் சின்னமை தான். யார்? பெருமானாருடைய அம்மா பேரு சின்னம்மை. தாய் சின்னம்மை தான் அருள் சிவனடி சேர்ந்த பின்னர், அவர் சிவனடி சேர்ந்த பின்னர், இறந்த பின்னர் ஒரு சிகை கொண்டு அரிய வெண்துகில் மேற்கொளி. பெருமானாருடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறம்தான் அவர் அந்த சிகையின் முடியின் மீது வெண்துகில் முக்காடிட்டு கொண்டார் என்று பெருமானாரை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு அன்பர் எழுதிய பாடலில் ஒரு குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் மாற்றி எழுத போகிறதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. பெருமானாரே கூடவே இருந்த அடியார்கள், அவருடைய பேர் நமக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு. என்கிட்ட ஒரு நூல் இருக்குது, பெருமானாரை பற்றி வள்ளலார் துதி அப்படின்னு சொல்லிட்டு Vallalar அன்பர்கள் பாடியது. நிறைய பேற்றெல்லாம் அந்த நூல்கள் கிடைக்கிறது கிடையாது. பெருமானாரை பற்றி பாடிய அன்பர்களோடு, ஏன்னா அருட்பாவே நிறைய பேர் படிக்கிறதில்ல, அது வருத்தமான விஷயம். அதில் அப்படித்தான் வருது. அப்போ பெருமானாருடைய தாயார் இறந்ததற்கு பிறகு பெருமானார் வெண் துகிலால் வெள்ளை துணியால் முக்காடிட்டு கொண்டார். அதன் பிறகுதான் பெருமானார் முக்காடிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரிய வரும்.
நிச்சயமா பெருமானார் எதுக்காக இந்த முக்காடிட்டு கொள்றாரு? குறிப்பாக இந்த வெண்துகில் அந்த நிறத்துல, வெண்மை நிறத்துல அவர் தெரிவு செய்து அதை அணியறதுக்கான காரணம் ஏதாவது குறிப்புகளா ஏதாவது கிடைச்சிருக்குங்களா ஐயா?
இல்லை, பெருமானாரை பொறுத்த வரைக்கும் பெருமானார் நமக்கு கொடுக்கறதே, சுத்த சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு கொடுக்கறதே என்னன்னா, தலை, உச்சி, மார்பு, கோசம் முதலியெல்லாம் எப்பவுமே மூடி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, தவம் செய்கின்ற பொழுது உடம்பில் நல்ல உஷ்ணம் தோன்றும். இந்த உஷ்ணம் எந்த வகையிலும் வெளியே போகக்கூடாதுங்கிறாங்க. நான் ஏற்கனவே IBC பக்தியில் பதிவு பண்ணியிருக்கேன். பெருமானாருடைய பாதணிகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்ச வடிவில் தான் இருக்கும். ஆற்காடு சூடு அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ பெருமானாருடைய உஷ்ணம் எந்த வகையிலும் வெளியே போகக்கூடாது. அதே போல் நம்மளே பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வீட்டில் படுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் தரையில் படுக்க விட மாட்டாங்க. படுத்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் பூமி அந்த உஷ்ணத்தை கிரகிச்சுக்கிறோம். அதே போல் சட்டை போடாமல் வெளியில் நடந்து போகாதப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மார்பில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எல்லாம் இதனாலெல்லாம் தேகம் நஷ்டம் ஏற்படும். அதே போல் இந்த உச்சியிலேருந்து அதிகமான உஷ்ணம் வந்து ஒரு நல்ல உஷ்ணங்கள் வெளியில் போகும். அதனால் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தை கொடுக்கிறதே தலை, உச்சி, மார்பு, கோசத்தடி. கோசத்தடியை வந்து எப்படி, கோசத்தடிங்கிறது பிறப்புறுப்பு. இதை பார்த்தீங்கன்னா எப்போவுமே கவசம் தரித்திருத்தல்பார் ஐயா. இரவு தூங்கும்போது கூட அது முழுமையாக மூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் பெருமானார் சுத்த சன்மார்க்கம் கொடுக்கக்கூடிய ஒழுக்கங்கள் வந்து எப்பவுமே இதால் மூடி இருக்குன்னு சொல்லிதான். வெள்ளை துணி அப்படின்னு போனீங்கன்னா பெருமானார் அது ரெண்டு கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் சிக்கல் வரும். அதனால் அது பெரும்பாலான சன்மார்க்கிகள் பேசுறது இல்லை. என்னென்னா வெள்ளை துணிங்கிறது என்னென்னா தத்துவங்களை ஜெயித்தவர்கள் அணியக்கூடியது வெள்ளையாடை. இப்போ பெருமானார் வெள்ளையாடை அணிஞ்சிருக்காருன்னா நியாயம், சரியா? இப்போ நான் வெள்ளையாடை தான் அணிஞ்சிருக்கேன். நான் என்ன அணியணும்னா பெருமானார் சொல்கிறாருன்னா காவி தான் சொல்கிறார். ஒரே நேரம் என்ன சொல்கிறாருன்னா தத்துவங்களை ஜெயிப்பதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் யுத்தத்தின் அறிகுறியாக அணிய வேண்டியது காவி, தத்துவங்களை ஜெயித்தவர்கள் அடைய வேண்டியது வெள்ளையாடை அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வெள்ளையாடையுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வெயிலே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா துணிகளும் அந்த உஷ்ணத்தை எல்லாம் வேகமாக உள்ளே இழுக்கும். வெள்ளை துணி இழுக்காது. ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று, ஆடைகள் கூட பெருமாள் என்ன சொல்கிறாங்கன்னா அழுக்காடை உடுத்தாருத்தல்னு சொல்கிறாங்க. மற்ற எந்த ஆடைகள்லையும் உங்களுக்கு கொஞ்சம் அழுக்குப்பட்டால் கூட தெரியாது, வெள்ளை ஆடையில் நல்லா தெரியும். இன்னொன்று, பொதுவாக வெள்ளை நிறம் அப்படி பார்க்கும்போது மனதில் ஒரு அமைதி, மகிழ்ச்சி, சாந்தம் இதெல்லாம் கிடைக்கும். இன்னொன்று, பெருமானார் வெள்ளையாடை உடுத்தியிருக்கிறார், அதெல்லாம் நாங்கள்லாம் உடுத்திக்கிட்டு இருக்கிறோம். நியாயமாக தத்துவத்தை ஜெயிக்கிறதுக்காக போராடும் போது நாங்கள் என்ன போடுறோம்னா காவி தான் போடணும். அது யாரும் போடுறதில்ல. பெருமானார் அதையெல்லாம் ரொம்ப மெனக்கெடலை. அதாவது அது யாரோ ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார், ஐயா காவி யார் உடுத்தணும்? ஏன்னா உரைநடையில் இருக்கக்கூடிய பகுதிகள் நிறையாவே வந்து அன்பர்களுடைய குறிப்பு தான். அந்த அன்பர்களை ஒருத்தன் கேள்வி கேட்குறாங்க, ஐயா வெள்ளையாடை யார் உடுத்தணும், காவி ஆடை யார் உடுத்தணும் அப்படின்னு கேட்கும்போது தத்துவத்தை ஜெயிக்கிறதுக்காக போராட்டிட்டு இருக்கவங்க காவி. அது ஒரு அடையாளத்துக்காகத்தான் சொல்லப்பட்டதை ஒழிய காவி தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் வெள்ளைக்கு ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா தத்துவங்களை ஜெயிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் தத்துவங்களை ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கையில் வெள்ளை ஆடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ இந்த நம்ம இதுக்கு முன்னதாக திரைகள் பத்தி நம்ம பார்க்கின்ற போது இந்த ஒரு திரையோட நிறமும் வந்து வெள்ளை தான். அது ஞானத்திரை அப்படின்ற மாதிரியான விளக்கங்களை நீங்க கொடுத்துருந்தீங்க. அதுக்கும் இதுக்கும் ஏதாவது
இல்லை, அதுக்கு இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. என்னென்னா அது வந்து ஐயா ஒவ்வொரு நிறம் கொடுக்குறார், அவ்வளவுதான். மற்றபடி மொத்தமே 7 நிறங்கள் தான் நமக்கு. மற்ற நிறங்கள் எல்லாமே அதை சேர்த்து சேர்த்து உருவாக்குற நிறங்கள் தான். அதனால் ஐயா அது 7 நிறம் 6 நிறம் கொடுத்துட்டு 7வது நிறத்தில் மொத்தத்தையும் கலந்துடுறார். 7 நிறங்களையும் கலந்து கொடுக்குறார். ஆனால் அந்த நிறங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. அடையாளப்படுத்தணுங்கிறதுக்காக 7 திரைகள்னு சொல்லியாச்சு. முதல் திரை, ரெண்டாவது திரை, மூணாவது திரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஐயா என்ன பண்ணிட்டார், ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிறம் கொடுத்துட்டார். ஏன்னா அதன்படி தான் இங்கே ஞான சபையில் ஐயா அமைச்சார். இப்போ நீங்கள் அங்கே திரை அமைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், 7 திரைகள் அப்போ எந்த நிறத்தில் அமைக்கிறதுங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ அதை வேறுபடுத்தி வேற காட்டணும். அதனால் ஐயா வந்து ஒவ்வொரு நிறங்கள் கொடுத்தாரே ஒழிய அதை இதோட நம்ம ஒப்பிடணுங்கிறது கிடையாது.
உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா. ஊற்றாக பெருக்கெடுக்கும் உன்னருளைத்தானே, ஊனுறக்கம் துறந்திங்கு பெற வேண்டும் தாயே. எமையாளும் உமையவளே தூயவளே உன்னை என்னாலும் வேண்டுகிறோம் காத்தருள்வாய் நீயே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.